ஓம் சாந்தி. 14/1/2025 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்கள் பார்வை சரீரங்களின் மீது செல்லக்கூடாது. தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். சரீரங்களை பார்க்காதீர்கள். கேள்வி: ஒவ்வொரு பிராமண குழந்தையும் எந்த இரண்டு விஷயங்களின் மீது கவனம் கொடுக்க வேண்டும்? பதில்: ஒன்று படிப்பின் மீது, இரண்டு தெய்வீக குணங்களின் மீது. பல குழந்தைகளிடம் கோபத்தின் அம்சம் கூட இருப்பதில்லை. சிலரோ கோபத்தில் வந்து மிகவும் சண்டையிடுகின்றனர். நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்து தேவதை ஆக வேண்டும் என்று குழந்தைகள் சிந்திக்க வேண்டும். ஒருபோதும் கோபத்தில் வந்து பேசக்கூடாது. பாபா சொல்கிறார், எந்த குழந்தைகளுக்குள்ளாவது கோபம் இருக்கிறது என்றால் அவர்கள் பூதநாதன் பூதநாயகி ஆவார்கள். இப்படிப்பட்ட பூதங்களிடம் பேசவும் கூடாது. பாடல்: அதிர்ஷ்டத்தை எழுப்பி வந்துள்ளேன். ஓம் சாந்தி. குழந்தைகள், இந்த பாடலை கேட்டீர்கள். வேறு எந்த சத்சங்கத்திலும் எப்போதும் இசைத்தட்டு வைத்து புரிய வைப்பதில்லை. அங்கே சாஸ்திரங்கள் சொல்கின்றனர். குருத்வாரில், சீக்கியர் கோவிலில் கிரந்தத்திலிருந்து இரண்டு வசனங்களை எடுத்துக்கொள்கின்றார்கள். பின்னர் கதை சொல்வார்கள். அமர்ந்து அதனை விஸ்தரிக்கின்றனர். ரெக்கார்டை வைத்து புரிய வைப்பது எங்கும் நடப்பதில்லை. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் பாடல்களாகும் என்று தந்தை இப்போது புரிய வைக்கிறார். குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஞானம் தனிப்பட்டது. அது ஒரு நிராகார சிவனிடம் இருந்துதான் கிடைக்கும். இதற்கு ஆன்மீக ஞானம் என்று பெயர். மேலும் தந்தை கூறுகின்றார், அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் அந்த சிவபாபாவார். அவரது வழிப்படி நம் அனைவருக்கும் சுகத்தை கொடுக்கிறார். யார் தந்தையை முழுமையாக நினைவு செய்வதில்லையோ அவர்களிடமிருந்து அவகுணங்கள் நீங்குவதே இல்லை. தன்னை ஆத்மா என நிச்சயப்படுத்திக் கொள்வதில்லை. மனிதர்கள் ஆத்மாவையும் தெரிந்து கொள்வதில்லை, பரமாத்மாவையும் தெரிந்து கொள்வதில்லை. சர்வவியாபி, எங்கும் நிறைந்தவர் என்ற ஞானத்தையும் கூட பாரதவாசிகள் தான் பரப்பினார்கள். உங்களிலும் சுப சேவை, உங்களிலும் கூட சேவை செய்ய தகுந்த குழந்தைகள் புரிந்து கொள்கின்றனர். மற்ற அனைவரும் அவ்வளவாக புரிந்து கொள்வதில்லை. தந்தையின் முழுமையான அறிமுகம் இருந்தது என்றால் தந்தையை நினைவு செய்வார்கள். தனக்குள் தெய்வீக குணங்களை தாரணை செய்வார்கள். சிவபாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிய வைக்கிறார். இவை புதிய விஷயங்களாகும்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, அவருடைய வாரிசு ஆகுங்கள். வாரிசு ஆவதன் ரகசியம் கூட தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பாபாவை சந்திக்க வருகின்றனர், ஆனால் வாரிசுகள் அல்ல. வெற்றி மாலையில் வர முடியாது. நாம் வாரிசுகள் என சில நல்ல குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். வாரிசு ஆவதால் தான் அவருடைய ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆகிறீர்கள். ஆகவே தந்தை கூறுகின்றார். மேலும் 5 விகாரங்களின் பூதம் போன்றவை காமம் என்னும் பூதம், கோபத்தின் பூதம், தேக அபிமானத்தின் பூதம். ஆம், சிலருக்குள் அதிகமான பூதங்கள் இருக்கின்றன, சிலருக்கு குறைவாக இருக்கின்றன. பிராமண பிறவி எடுக்க வேண்டும். சிலர் அவர்களிலும் கூட உறுதியாக இருக்கின்றனர். சொந்த தாயின் குழந்தைகளாகவும் ஆவார்கள், மாற்றாந்தாய் குழந்தையாகவும் ஆவார்கள். நாம் நிராகார சிவபாபாவின் வம்சாவளியாவோம். வம்சம் எப்படி பெருகி கொண்டு போகும் என்பதை அறிவோம். இப்போது பிராமணர் ஆன பிறகு நாம் திரும்பி செல்ல வேண்டும். வரதானம்: சாட்சி பார்வையாளராக ஆகி உயர்ந்த நிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய தந்தைக்கு சமமான அவ்யக்த பரிஸ்தா ஆவீர்களாக. ஸ்லோகன்: நினைவின் பலம் மூலமாக துக்கத்தை சுகமாகவும் அசாந்தியை சாந்தியாகவும் பரிவர்த்தனை செய்யுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வாரிசு ஆவதன் ரகசியம் கூட தந்தை கூறுகிறார். பாருங்கள், எப்போது பாபா குழந்தையாக ஆகிவிட்டீர்களோ அப்போது பிரம்ம பாபா பெயர் மாற்றம் செய்தார். உங்களிலும் பெயரும் கூட மாறியது. ஆனால் இதுவரை பெயர் மாறிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு பேர் ஓடி போனவராகிவிட்டனர். அந்த சமயத்தில் இருந்தவர்களுக்கு பெயர்கள் இடப்பட்டன. இப்போது பெயர் வைப்பதில்லை. யார் மேலும் நம்பிக்கை இல்லை. மாயை பலரை தோற்கடித்து விடுகிறது. அப்படி ஓடிவிடுகின்றனர். ஆகையால் பாபா யாருக்கும் பெயர் வைப்பதில்லை. சிலருக்கு வைப்பது, சிலருக்கு வைக்காமல் இருப்பது அதுவும் சரியல்ல. பாபா நாங்கள் உங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சரியான விதத்தில் என்னுடையவர்களாக ஆவதில்லை. வாரிசு ஆவதன் ரகசியமும் கூட தெரியாதவர்கள் நிறைய பேர் உள்ளனர். பாபாவை சந்திக்க வருகின்றனர், ஆனால் வாரிசுகள் அல்ல. வெற்றி மாலையில் வர முடியாது. நாம் வாரிசுகள் என சில நல்ல நல்ல குழந்தைகள் புரிந்திருக்கின்றனர். ஆனால் இவர் வாரிசு அல்ல என்று பாபா புரிந்து கொள்கிறார்கள்.
வாரிசு ஆவதற்காக பகவானை தன் வாரிசு ஆக்க வேண்டும். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வதும் கஷ்டமாகும். வாரிசு என்று பெயர் ஆக்கிக்கொண்டால் பகவானையும் உங்களுடைய வாரிசாக யாராவது ஆக்கிக்கொண்டால் ஆஸ்தி கொடுக்க வேண்டும். அப்போது பிறகு தந்தை தன் வாரிசாக ஆக்குவார். ஆஸ்தியை ஏழைகளை தவிர எந்த பணக்காரருக்கும் தர முடியாது. மாலை எவ்வளவு குறைவானவர்களுடையதாக உருவாகிறது. இதை கூட யாராவது பாபாவிடம் கேட்டால் பாபா சொல்ல முடியும், நீங்கள் வாரிசு ஆவதற்கான உரிமை உள்ளவரா அல்லது இல்லையா? இந்த பாபாவும் கூட சொல்ல முடியும். இது புரிந்து கொள்ளக்கூடிய பொதுவான விஷயமாகும். வாரிசு ஆவதிலும் கூட மிகவும் புத்தி தேவை. லட்சுமி நாராயணர் உலகின் எஜமானர்களாக இருந்தனர். ஆனால் இந்த எஜமான் தன்மையை எப்படி அடைந்தனர் என்பதை யாரும் அறியவில்லை. இப்போது உங்களுடைய லட்சியம் குறிக்கோள் முன்னால் உள்ளது. நீங்கள் இப்படி ஆக வேண்டும் என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வாரிசு ஆவதன் ரகசியம் கூட தந்தை கூறுகிறார் பாருங்கள். எப்போது பாபா குழந்தையாக ஆகிவிட்டீர்களோ அப்போது பிரம்ம பாபா பெயர் மாற்றம் செய்தார். உங்களிலும் பெயரும் கூட மாறியது. ஆனால் இதுவரை பெயர் மாறிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு பேர் ஓடி போனவராகிவிட்டனர். அந்த சமயத்தில் இருந்தவர்களுக்கு பெயர்கள் இடப்பட்டன. இப்போது பெயர் வைப்பதில்லை. யார் மேலும் நம்பிக்கை இல்லை. மாயை பலரை தோற்கடித்து விடுகிறது. அப்படி ஓடிவிடுகின்றனர். ஆகையால் பாபா யாருக்கும் பெயர் வைப்பதில்லை. சிலருக்கு வைப்பது, சிலருக்கு வைக்காமல் இருப்பது அதுவும் சரியல்ல. பாபா நாங்கள் உங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் சரியான விதத்தில் என்னுடையவர்களாக ஆவதில்லை. வாரிசு ஆவதன் ரகசியமும் கூட தெரியாதவர்கள் நிறைய பேர் உள்ளனர். பாபாவை சந்திக்க வருகின்றனர், ஆனால் வாரிசுகள் அல்ல. வெற்றி மாலையில் வர முடியாது. நாம் வாரிசுகள் என சில நல்ல நல்ல குழந்தைகள் புரிந்திருக்கின்றனர். ஆனால் இவர் வாரிசு அல்ல என்று பாபா புரிந்து கொள்கிறார்கள். வாரிசு ஆவதற்காக பகவானை தன் வாரிசு ஆக்க வேண்டும். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்வதும் கஷ்டமாகும். வாரிசு என்று பெயர் ஆக்கிக்கொண்டால் பகவானையும் உங்களுடைய வாரிசாக யாராவது ஆக்கிக்கொண்டால் ஆஸ்தி கொடுக்க வேண்டும். அப்போது பிறகு தந்தை தன் வாரிசாக ஆக்குவார். ஆஸ்தியை ஏழைகளை தவிர எந்த பணக்காரருக்கும் தர முடியாது. மாலை எவ்வளவு குறைவானவர்களுடையதாக உருவாகிறது. இதை கூட யாராவது பாபாவிடம் கேட்டால் பாபா சொல்ல முடியும், நீங்கள் வாரிசு ஆவதற்கான உரிமை உள்ளவரா அல்லது இல்லையா? இந்த பாபாவும் கூட சொல்ல முடியும். இது புரிந்து கொள்ளக்கூடிய பொதுவான விஷயமாகும். வாரிசு ஆவதிலும் கூட மிகவும் புத்தி தேவை. லட்சுமி நாராயணர் உலகின் எஜமானர்களாக இருந்தனர். ஆனால் இந்த எஜமான் தன்மையை எப்படி அடைந்தனர் என்பதை யாரும் அறியவில்லை. இப்போது உங்களுடைய லட்சியம், குறிக்கோள் முன்னால் உள்ளது. நீங்கள் இப்படி ஆக வேண்டும் என்று. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். என்ன விஷயம் என்று பாருங்கள். தங்களது சுப பாவனை, சிறந்த நல்விருப்பம், சிறந்த உள்ளுணர்வு, சிறந்த அதிர்வலைகள் மூலமாக எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் மனசா மூலமாக உங்களால் அநேக ஆத்மாக்களுக்கு சேவை செய்ய முடியும். இதற்கான விதியாவது லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகிவிடுவது. இதில் ஸ்தூல சாதனங்கள், வாய்ப்பு அல்லது நேரத்தின் பிரச்சனை இல்லை. லைட் மைட், அதாவது ஒளி மற்றும் சக்தியில் நிலைத்திருப்பதற்கான அவசியம் மட்டுமே உள்ளது. ஓம் சாந்தி.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே இங்கே, பகவான் நீ வந்தாய் நேரிலே.
சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே. தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. தூய அன்பை தரும் என் அன்னை நீ, தூய அன்பை தரும் என் அன்னை நீ, நல்ல அறிவை தரும் என் தந்தையும் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, உயர் பண்பை தரும் என் ஆசான் நீ, சத்கதியை தரும் என் குருவும் நீ. என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, என் வாழ்க்கையில் வந்த வசந்தம் நீ, இந்த கலியுகத்தில் கரை சேர்த்திடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.
மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று உலகத்திற்கும் ஒரு தலைவன் நீ, மூன்று மூர்த்திகளை இங்கு படைப்பவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்று காலங்களை இங்கு உணர்ந்தவன் நீ, மூன்றாம் கண்ணை என்னில் திறந்தவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, இந்த மண்ணில் ஸ்வர்க்கம் விதைப்பவன் நீ, உன்னுடனே என்னை அழைத்து செல்ல பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. உன்னால் பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, பாவமெல்லாம் இங்கு பனி போல் விலகுமே, தேவதையாய் என்னை மாற்றிடவே பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே. சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, சங்கமயுகத்தின் மகிமை சொல்லவா, பகவான் நீ வந்தாய் நேரிலே. இங்கே பகவான் நீ வந்தாய் நேரிலே.